அன்பு குட்டீஸ், ஒரு காலத்தில் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து போன ஒரு கிராமம் இருந்தது. அங்கே பிரக்யாஸ்ரீன்னு ஒரு சுட்டிப் பாப்பா இருந்தா. அவளுக்கு குடிக்கக்கூட தண்ணி இல்லை. விளையாடும்போது தண்ணி இல்லாம மிகவும் கஷ்டப்பட்டா. ஒரு நாள் பிரக்யாஸ்ரீ தன்னோட சோகத்தை மறக்க கிராமத்துக்கு வெளியில இருந்த காடு பக்கமா போனா. அங்க அவ இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு அழகான பளபளப்பான விதையை பார்த்தா. அது ஒரு சாதாரண விதை இல்லை, அது ஒரு மந்திர விதை. அந்த விதை குட்டியா பளபளன்னு இருந்தாலும் அதுக்குள்ள எவ்வளவு பெரிய சக்தி ஒளிஞ்சிருந்துச்சு தெரியுமா? பிரக்யாஸ்ரீ அந்த விதையை ஆசையா வீட்டுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா. இந்த விதையை வளர்த்து பெரிய செடியா மாத்தி எங்க கிராமத்துக்கு மழையை வரவழைக்கணும்னு அவ மனசுல நினைச்சா. பிரக்யாஸ்ரீ அந்த விதையை நட்டு தினமும் அதுக்கு தண்ணி ஊத்தினா. ஆனா செடி வளரவே இல்லை. குட்டீஸ், ஒரு விதை சும்மா மரமா மாறிடாது. அதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் நடக்கும் தெரியுமா? அந்த குட்டி விதை இருண்ட மண்ணுக்குள்ள தனியா கிடக்கும். மேல வெயில் அடிக்கும், கீழே வேர் விடணும். வெளியில வர அது ரொம்பவே போராடும். நாம ஒரு புது விஷயத்தை கத்துக்க ஆரம்பிக்கும் போது அது கஷ்டமாயிருக்கும்ல? சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் போது கீழே விழுவோம், கணக்கு போடும்போது அதுல தப்பு பண்ணுவோம். அந்த விதைக்கும் அதே மாதிரிதான். அது வெளியில வர ரொம்பவே போராடுச்சு. அதுக்குள்ள ஒரு வலி, ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த வலிதான் அதை உடைச்சிட்டு வெளியே வர உதவும். பிரக்யாஸ்ரீ குட்டியும் அதை பார்த்து ரொம்பவே கஷ்டப்பட்டா. பிரக்யாஸ்ரீ மனம் தளரல. நான் இன்னும் முயற்சி செய்யணும்னு நினைச்சா. மண்ணை மாத்தி பார்த்தா, தொட்டியை மாத்தி பார்த்தா, வெயில்ல வச்சா, நிழல்ல வச்சா. எத்தனை விதமா முயற்சி செஞ்சிருப்பா தெரியுமா? பலமுறை அவ தோத்துப் போனா. ஐயோ, என்னால முடியலையேன்னு பிரக்யாஸ்ரீ ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஒரு நாள் ரொம்பவே சோர்வாகி தரையில சட்டுன்னு உட்கார்ந்துட்டா. அப்போ அந்த மந்திர விதையில இருந்து ஒரு சின்னதா வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு குட்டிபுத்தர் குரல் கேட்டது. அவர் சொன்ன வார்த்தைகள் மந்திர விதைக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே முக்கியம் குட்டீஸ். குட்டிபுத்தர் ரொம்பவும் சாந்தமான குரல்ல பிரக்யாஸ்ரீ, பிரக்யாஸ்ரீ அப்படின்னு கூப்பிட்டார். பிரக்யாஸ்ரீ ஆச்சரியமா பார்த்தா. குட்டிபுத்தர் தொடர்ந்து சொன்னார், பிரக்யாஸ்ரீ, நீ ஒவ்வொரு தடவை விழும்போதும் அது ஒரு புது பாடம். நீ தோத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை. நீ இன்னும் பலமா எழுந்திருக்க போறேன்னு அர்த்தம்.
இது என்ன அர்த்தம் தெரியுமா குட்டீஸ்? நம்ம வாழ்க்கையில நாம தோத்து போறது ஒரு முடிவே கிடையாது. அது ஒரு புது ஆரம்பம். ஒரு சின்ன விதையா இருக்கிற நீங்க பெரிய மரமா வளர சில சமயம் நீங்க விழுந்துதான் ஆகணும். விழுந்தாத்தான் எப்படி எழுந்திருக்கிறதுன்னு கத்துக்க முடியும். ஒவ்வொரு தடவை நீ முயற்சி செய்யறதும் ஒரு படி மேலே போற மாதிரிதான். விழுவது முக்கியமில்லை, மீண்டும் எழுவதுதான் முக்கியம். நம்ம குட்டிப்புத்தர் இதுல ஒரு பெரிய உண்மையை சொல்றார். நாம ஒரு முறை முயற்சி செஞ்சு தோத்துட்டா அதோட விட்டுடக்கூடாது. விடாம முயற்சி செய்யணும். அந்த மந்திர விதை கூட எத்தனையோ முறை மண்ணுக்குள்ள போராடி இருக்கும். வெளிச்சத்தை பார்க்க அது துடிச்சிருக்கும். அதே மாதிரிதான் நாமளும் ஒரு விஷயத்தை கத்துக்க எவ்வளவு தடவை விழுந்தாலும் எழுந்து முயற்சி செய்யணும். ஒவ்வொரு முயற்சியும் நம்மளை முன்னே கொண்டு போகும். உன் மனசுல இருக்கிற நம்பிக்கைதான் உன் கூட இருக்கிற பெரிய சக்தி. உன்னால முடியும்னு நீ நம்பினா எதையும் சாதிக்க முடியும். நீ நம்பு பிரக்யாஸ்ரீ, உன்னால நிச்சயம் முடியும். இதுதான் இந்த கதையோட முக்கியமான பாடம். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்க குட்டியா இருந்தாலும் உங்க மனசுல பெரிய நம்பிக்கை இருந்தால் அந்த குட்டி விதை எப்படி பெரிய மரமா மாறுச்சோ அதே மாதிரி நீங்களும் பெரிய ஆளா ஆகலாம். உங்களை நம்புங்க குட்டீஸ். குட்டிப்புத்தரோட வார்த்தைகள் பிரக்யாஸ்ரீ மனசுல ஒரு புது தெம்பை கொடுத்தது. அவள் முகத்துல ஒரு சின்ன புன்னகை வந்துச்சு. அவள் மறுபடியும் விதையை கையில எடுத்தா. இந்த தடவை அவள் விதையை இன்னும் கவனமா பார்த்தா. மண் கலவையை மாத்தினா, அளவான தண்ணி ஊத்தினா, தினமும் காலையிலையும் சாயங்காலமும் அதுக்கு பக்கத்துலயே உட்கார்ந்து நீ நல்லா வரணும் என்று நினைச்சா. என்னால முடியும், இந்த செடியை நான் வளர்ப்பேன்னு அவள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. அவள் முகம் முழுக்க சந்தோஷம், அவள் மனசு முழுக்க நம்பிக்கை. இதுதான் தன்னம்பிக்கை. நம்மால முடியும்னு நாமளே நம்புறதுதான் தன்னம்பிக்கை. பிரக்யாஸ்ரீ கிட்ட அந்த தன்னம்பிக்கை நிறைய இருந்துச்சு. நாளாக நாளாக ஒரு அதிசயம் நடந்துச்சு. அந்த மந்திர விதையிலிருந்து ஒரு குட்டி பச்சை முளை வந்துச்சு. பிரக்யாஸ்ரீ அதை பார்த்து ரொம்பவே குஷியானா. அவள் கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. என்னோட முயற்சி வீணாகலைன்னு அவள் நினைச்சா. அந்த சின்ன முளை மெதுவா வளர ஆரம்பிச்சது. ஒவ்வொரு நாளும் பிரக்யாஸ்ரீ அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டா. இலைகள் வந்துச்சு, அப்புறம் மொட்டுக்கள் வந்துச்சு.
அந்த செடி அவளோட தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் ஒரு அடையாளமா நிக்குது. அந்த குட்டி விதை பட்ட கஷ்டம், அது வெளிவர எடுத்த முயற்சிதான் இப்போ ஒரு பெரிய செடியா நிற்குது. அந்த செடி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அது பட்ட போராட்டத்தின் பலன் அது. ஒரு நாள் அந்த செடி வளர்ந்து மரமாகி நின்றது. அது ஒரு அழகான நாள். அந்த மரத்தில் பூத்து குலுங்க ஆரம்பிச்சது. அந்த பூக்கள் ரொம்பவே வித்தியாசமா பளபளன்னு இருந்துச்சு. அந்த பூக்களிலிருந்து ஒரு சின்ன ஒளி வந்துச்சு. அந்த ஒளி அப்படியே பெருசா ஆகி மொத்த கிராமத்தையும் மூடிச்சு. சட்டுனு வானத்துல கரு மேகங்கள் திரள ஆரம்பிச்சது. கிராமமே இருண்டு போச்சு. அப்புறம் என்ன தெரியுமா குட்டீஸ்? தப்தப்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. கிராமம் முழுக்க சந்தோஷமாச்சு. மக்கள் ஓடி வந்து மழையில ஆட்டம் போட்டாங்க. மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு என்று சத்தம் போட்டாங்க. பிரக்யாஸ்ரீ தன்னோட செடியை பார்த்து சிரிச்சா. அவளுக்கு குட்டிபுத்தரின் குரல் மறுபடியும் மனசுல ஒலிச்சுச்சு. உன் நம்பிக்கைதான் உன் மிகப்பெரிய சக்தி. ஆமா குட்டீஸ், பிரக்யாஸ்ரீ தன்னோட முயற்சியையும் தன்னம்பிக்கையையும் ஒருபோதும் விட்டுடல. அந்த குட்டி விதை எப்படி மண்ணுக்குள்ள போராடி வெளியே வந்துச்சோ, அதே மாதிரி பிரக்யாஸ்ரீயும் தன்னோட போராட்டத்தை விட்டுடல. அதனாலதான் அவளால அந்த கிராமத்துக்கே மழையை வரவழைக்க முடிஞ்சது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லித் தருது தெரியுமா? முயற்சி. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை செய்யறதுக்கு நாம ரொம்ப முயற்சி செய்யணும். ஒரு தடவை தோத்தாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யணும். ஒரு விதை கூட முளைப்பதற்கு எவ்வளவு போராடுதுன்னு யோசிச்சு பாருங்க. தன்னம்பிக்கை, நம்மளால முடியும்னு நாம நம்பணும். நம்மள நாமளே நம்பினா எதையும் சாதிக்க முடியும். குட்டிபுத்தர் சொன்ன மாதிரி நம்ம நம்பிக்கைதான் நம்ம மிகப்பெரிய சக்தி. விடாமுயற்சி, ஒரு வேலையை ஆரம்பிச்சா அது முடியும் வரைக்கும் விடாம உழைக்கணும். கஷ்டங்கள் வந்தா துவண்டு போகாம மீண்டும் எழுந்து நிக்கணும். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சவால்கள் வரும். சில சமயம் நம்மளால முடியலன்னு தோணும். அப்போ நம்ம பிரக்யாஸ்ரீ குட்டியையும் அந்த மந்திர விதையையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டிபுத்தர் சொன்ன மாதிரி விழுவது முக்கியமல்ல, மீண்டும் எழுவதுதான் முக்கியம். உங்க நம்பிக்கையை ஒருபோதும் விடாதீங்க. நீங்க எல்லாரும் பிரக்யாஸ்ரீ மாதிரி ரொம்ப திறமையானவங்க, தன்னம்பிக்கை உள்ளவங்க. நீங்க நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். அப்போ இனிமே எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த மந்திர விதையையும் பிரக்யாஸ்ரீயையும் குட்டிபுத்தரின் வார்த்தைகளையும் மறக்க மாட்டீங்க, இல்லையா குட்டீஸ்?